ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு வீடு பார்த்தாச்சு. கிச்சன் ரூம் இதுதான் பாருங்கள், எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். எதுக்கு ஒன்றா இருந்துட்டு சண்டை போட்டு மனஸ்தாபமாகி ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதனால் இனிமேல் நான் வந்து யாரும் வேண்டாம், தனியாக இருந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த வீட்டை பார்த்தாச்சு. கிச்சன் ரூமு, அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பெட்ரூம், மேம்பட பெட்ரூம். நீ நான் போய் எனக்கு உண்டான திங்ஸ் எல்லாம் நீ இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவேன், சரிங்களா? காயத்ரி பாட்டுக்கு அவள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் இருக்கட்டு, இன்னும் என்னமோ பண்ணிட்டு ஆதிரனுக்கு நான் வேணுங்கிறத நான் வந்து பண்ணிடுவேன், சரிங்களா? வேறு வழி இல்லைங்க. ஒன்றா அந்த சண்டை தாங்க வருது. புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன் என்னைய. புரிஞ்சுக்காதனால தான் இவர் இப்படி பண்ணுறாருங்கிறதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? புரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன அப்டேட்டு. வீடெல்லாம் பெரிய வீடு, ஃபுல்லாக காட்டுன்னா வந்து காயத்ரி கண்டுபிடிச்சிருவா எந்த வீடுன்னு. அதனால காட்ட மாட்டேன். இந்த சஸ்பென்ஸு, எந்த ஊருன்னு சொல்ல மாட்டேன். பாருங்கள்.